Kodi Kaatha Kumaran. ஆலமரம் கீழே விழும்போது அந்த மரம் மட்டுமே நம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதை தாங்கி பிடித்த விழுதுகள் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. அப்படிப்பட்ட ஓர் மாயைதான் இந்திய சுதந்திர போராட்டத்திலும் நடந்தது. சில முக்கிய தலைவர்களை நினைவு கூறும் நாம் அவர்களை சுற்றி அவரை பாதுகாத்து வந்த பலரையும் மறந்துவிட்டோம். அப்படி மறக்கப்பட்ட நபர்தான் கொடிகாத்த குமரன். இவர் திருப்பூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்லாது தமிழர்களையும் தலைநிமிர வைத்தவர் ஆவார். கொடிகாத்த குமரன் காந்தியின் கொள்கையால் அதிக ஈடுபாடு கொண்டவர் ஆவார். இதன் காரணமாக நாட்டின் விடுதலைக்காக gandhi அறிவித்த போராட்டங்களில் கலந்து கொண்டவர். ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் மேலைப்பாளையம் என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் தேதி நெசவாளர் நாச்சிமுத்து கருப்பாயி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமி ஆகும். நெசவு தொழிலில் போதிய வருமானம் இல்லாத காரணத்தினால் அங்கிருந்து திருப்பூருக்கு இடம் மாறினார். மேலும் தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்பை ஆரம்ப பள்ளியிலேயே முடித்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தேசமும் சுதந்திர வேட்கை சுடர் விட்டு கொண்டிருந்த பொழுது மகாத்மா காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தை அடக்க பிரிட்டிஷ் போலீஸ் தீவிரம் காட்டியது. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி முதலாம் நாள் அன்று நடந்த ஆங்கிலேய அரசுக்கான எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஆங்கிலேய காவல்துறையினரால் குமரன் தாக்கப்பட்டார். தாக்கப்பட்டு கீழே விழுந்த போதிலும் தனது கையில் இருந்த அக்கால சுதந்திரத்தின் அடையாளமாக கருதப்பட்ட காங்கிரஸ் கொடியை விடாமல் உயர்த்தி பிடித்த காரணத்தினால் தான் கொடி காத்த குமரன் என்று அழைக்கப்பட்டார். இளமையின் இனிமையை பாதியளவு கூட அனுபவிக்காது தன்னுடைய இருபத்தி எட்டு வயதிலேயே நாட்டின் விடுதலைக்காக தன் உயிரையே விலையாக கொடுத்த தியாகியை என்றென்றும் போற்றுவோம்.